ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், baakiyalakshmi serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா இருந்துட்டு ஒரு கல்யாண ஆர்டர் வேறு வந்துட்டுருக்கா. அவங்க என்னென்ன மெனுவெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கோபி கேட்டோன்னே இதுக்கு எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு, ஒரு ஷிஃபை வேலைக்கு வச்சா அவங்க கண்டிப்பாக அது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருவாங்க, இதுக்கு போய் எதுக்கு வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வாக்கிங் போயிட்டு இருக்கிற போது, பாக்கியா நீ ரொம்பவே டேலண்டான கல்யாணம், நான் டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க, உன்னை கண்டிப்பாக நான் டிவோர்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன், நான் உன் கூட சேர்ந்து வாழ்ந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏண்டா உங்களை போய் காப்பாற்றினங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வருத்தப்பட வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கோபியை பார்க்கறதுக்காக ராதிகா வராங்க. நான் பாக்கியாவை விட்டுருக்க கூடாது பாக்கியா, ராதிகா அவளை எனக்கு ரொம்பவே இப்போ பிடிச்சிருக்கு, நான் அவளுக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருப்பேன், ரெஸ்டாரண்ட்டே நடத்தக்கூடாதுன்னு எவ்வளோ தொல்லை கொடுத்துருப்பேன், ஆனால் அவள் எல்லாத்தையும் தாண்டி இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டு வந்துட்டே இருக்கா, அவள் ரொம்பவே நான் கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி பாக்கியாவை விட்டு கொடுக்காமே கோபி வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க எங்க நம்மளை விட்டுட்டு மறுபடியும் பாக்கியா கூட சேர்ந்து வாழ்ந்துருவாங்களான்னு சொல்லிட்டு ராதிகா ரொம்பவே பயந்து.